Hi friends, welcome to Athium Athiranum.
இந்த கிளைமேட் மழை பனி ரெண்டுமே இருக்கறனால குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே உடம்பு சரியில்லாமல் போயிடுதுங்க. சளி, இருமல் இந்த மாதிரி தொந்தரவு நிறைய இருக்கு.
மேக்ஸிமம் டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேயே சின்ன சின்ன வீட்டு வைத்தியம் மாதிரி பண்ணி பார்க்கலாம்.
எங்கள் அம்மா எப்பவுமே இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுப்பாங்க உடம்பு சரியில்லாத டைம்ல. அந்த ரசம் எப்படி செய்யலாங்கிறது இப்போ பார்க்கலாங்க. கொள்ளு பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. கல் இல்லாமல் பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கூடவே கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பூண்டு ஒரு 3, ஒரே ஒரு வரமிளகு எடுத்திருக்காங்க. புளி பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாகவும் போட்டு அரைப்பாங்க. ஓடு வர்றதுனால நான் ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கிறேன். கூடவே பெருங்காயத்தூள், வேப்பிலை இதுதாங்க தேவைப்படும்.
கொள்ளு ரசம் நிறையா மெத்தடில் வைப்பாங்க. எங்கள் அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி தான் வச்சு கொடுப்பாங்க. வறுத்து செய்யறத விட இந்த மாதிரி பச்சையாக செய்யற டைமில் தான் வந்து எஃபெக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த ரசத்துக்கு புளி கம்மியாகவே போட்டால் போதுங்க. தக்காளி சேர்த்த வேண்டியதில்லை. தக்காளி சேர்த்துனா இன்னுமே சளி அதிகரிக்கும் அப்படிம்பாங்க.
ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சா எல்லா பொருளுமே சேர்த்துக்கலாம். பூண்டை தவிர எல்லாமே சேர்த்திக்கலாம்.
இந்த எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேங்க. மேக்ஸிமம் பெருங்காயத்தூள் வீட்டிலேயே அரைச்சி பயன்படுத்துறது நல்லது.
ஃபஸ்ட்டு சேர்த்துன எல்லா பொருளுமே அரைச்சோம்னா இந்த அளவுக்கு பவுட்ரு மாதிரி வருங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் பூண்டு ரெண்டுமே சேர்த்தி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தால் தான் குட்டீஸும் குடிப்பாங்க. இல்லைன்னா அந்த தரு தருன்னு இருந்துச்சுன்னா வாய்க்கு தட்டுப்படும், கொஞ்சம் குடிக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல்லுப்பு அதெல்லாமே சேர்த்திக்கிறேன். கூடவே புளி பார்த்திங்கன்னா வடித்து வச்சுருக்கேன், கரைச்சி வடித்து வச்சுருக்கேன், ஓடு இல்லாமல் அதுவும் சேர்த்து
நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கிற அளவு எல்லாமே வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், குழந்தைகளும் குடிக்கிறனால. நீங்கள் அதிக காரம் வேணும்னா 2 மிளகா, மிளகு கொஞ்சம் சேர்த்தி போட்டோம்னா பெரியவங்களும் நல்லாவே குடிக்கலாம், காரமாக இருக்கும்.
ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்திருக்கேங்க. எண்ணெய் கம்மியாகவே சேர்த்துனா போதும். கடுகு போட்டு பொரிஞ்சதும் வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்தி அதையும் கருகு விடாமல் வணக்கிக்கலாம்.
கருவேப்பிலை வரமிளகாய் வணங்கினதுக்கு அப்புறமா ரெடி பண்ணி வச்ச அந்த ரசம் இருக்கு இல்லைங்களா, அதுவே எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கீழே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது வந்து கெட்டியாகும், நிறையவே தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சள் தூள் கம்மியாக போட்டிருக்கேங்க. ஓரளவுக்கு ஒரு பிஞ்ச் சைஸ் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டீங்கன்னா நல்லா எல்லோயிஸாக இருக்கும் ரசம். அதே மாதிரி இந்த ரசம் வைக்கிறதுக்கு நல்லா சிம்மில் வச்சிருங்க. சிம்மில் வச்சுட்டு நுரக்கட்டி வரும், அந்த டைம்ல நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதிக ஸ்பீடில் வச்சோம்னா சீக்கிரமாகவே கொதிச்சு போயிடும்.
கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதுவும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்தி நுர கட்டுற வர வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதுங்க. குட்டீஸுக்கெல்லாம் வந்து நம்ம அதிகமாக ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கொஞ்சம் சளியெல்லாம் உடையும். நல்லா
நெஞ்சு சளியெல்லாம் இருந்துச்சுன்னா குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த கிளைமேட்டுக்கு வந்து இந்த ரசம் வந்து வீட்டில் வச்சுட்டோம்னா சாப்பாட்டோட வச்சு சாப்பிட்டுக்கலாம். சோறு சுட சுட சோறு வச்சு இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். பாருங்க எல்லா இடத்துலையுமே அந்த நுரக்கட்டி வருது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த ரசம் ரொம்ப கொதிக்க கூடாதுங்க. அப்படியே நுர கட்டணுன்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிளைமேட்டுக்கு பெரியவங்கலேருந்து குழந்தை வரைக்குமே இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்லாம். இந்த ரசம் அப்படியே சூப்பாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா சாப்பாட்டில் போட்டும் சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு 2 தடவை இந்த மாதிரி சூப் ரசம் எடுத்துட்டோம்னா நல்லா கேட்குங்க. கிளைமேட்டுக்கு நல்லாவும் இருக்கும். குட்டீஸுக்கு நான் சூப்புன்னு சொல்லி ஒரு கப்பில் ஊற்றி கொடுத்தேங்க. அவங்களும் நல்லா குடிச்சிட்டாங்க. நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.